சைனஸ் தலைவலி. சைனஸ் தலைவலி என்பது ஒவ்வாமை அல்லது வறண்ட வானிலை காரணமாக சைனஸ் குழி வீக்கம் அடையும் போது ஏற்படும் கன்னத்து எலும்புகள், நெற்றி, மூக்கின் பாலத்தில் ஆழமான தொடர்ச்சியான வலி இருக்கும். இந்த வலி பெரும்பாலும் திடீர் தசை அசைவுகளுடன் அதிகரிக்கிறது மற்றும் மூக்கில் இருந்து வெளியேற்றம், காய்ச்சல், முகவீக்கம் போன்ற பிற சைனஸ் அறிகுறிகளும் ஏற்படுகிறது. சைனஸ் தலைவலி ஏற்படுவதற்கான காரணங்கள்: சைனஸ் குழிகளில் ஏற்படும் தொற்று, மகரந்தம், தூசி போன்ற ஒவ்வாமை காரணங்களால் வீக்கத்தை உண்டாக்கும். வைரஸ் தொற்றுக்கள் சில சமயங்களில் மூக்கின் அமைப்பு அல்லது சைனஸ் குழிவுகளில் உள்ள பிரச்சனைகளின் காரணமாக சளி வெளியேறுவது தடைபடும். மன அழுத்தம் போன்றவையும் காரணங்களாகும். சைனஸ் தலைவலியின் அறிகுறிகள்: நெற்றி, கன்னங்கள், கண்களைச் சுற்றி மற்றும் மூக்கின் பாலம் போன்ற பகுதிகளில் வலி மற்றும் அழுத்தம், மூக்கடைப்பு மற்றும் சளி, கண்கள் சிவத்தல் மற்றும் கண்ணீர் வருதல், தலை குனியும் போது தலை பாரமாக இருப்பது ஆகியவை அறிகுறிகளாகும். இதற்கு சில வீட்டு வைத்தியங்கள்: ஓய்வெடுப்பது, நிறைய தண்ணீர் குடிப்பது, காஃபின் குடிப்பதை தவிர்ப்பது, சூடான அல்லது குளிர்ந்த ஒத்தடம் கொடுப்பது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சிகள் செய்வது. நோய் எதிர்ப்பை அதிகரிக்கும் பூண்டு, மஞ்சள், மிளகு, இஞ்சி, தேன், சிட்ரஸ் பழங்கள், கடல் உணவுகள், குதிரைவாலி, கேப்சின், குர்குமின் மற்றும் சூடான சூப்புகள், தேநீர்கள் ஆகியவை மற்றும் நீராவி பிடிக்கலாம். தவிர்க்க வேண்டியவை: பதப்படுத்தப்பட்ட சர்க்கரை, பால் பொருட்கள், குளிர்பானங்கள், இனிப்பு வகைகள், எண்ணெயில் பொரித்த பலகாரங்கள், பச்சை மிளகாய், கடலை மாவு, காத்தாடிக்கு நேர்கீழாக படுப்பது, அஸ்பெஸ்டாஸ் கூரையில் வசிப்பது, வளர்ப்பு பிராணிகளை பராமரிப்பது, செடிகளை பராமரிப்பது ஆகியவை. உங்களுக்கு அடிக்கடி தலைவலி ஏற்பட்டால் அல்லது வலி அதிகமாக இருந்தால் தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும்.